அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழுமில. அறத்தான் வருவதே இன்பம். இன்பம்னா என்ன? அறத்தான்னா இல்லறத்தோடு. இல்லறங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அந்த இன்பம்தான் உண்மையான இன்பம். இல்லறத்தால் வரக்கூடிய இன்பம்தான் உண்மை இன்பம். மற்றெல்லாம் புறத்த. புறத்தைங்கிறது வெளியில. ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்துல ஆண் தன்னுடைய மனைவி விட்டு வேற பெண்ணிடமோ, பெண் தன்னுடைய கணவனை விட்டு வேற ஒரு ஆணிடமோ, அதான் புறத்தை இன்பம் கொள்ளும் போது அந்த இன்பங்கிறது நிலையானது கிடையாது. அந்த நேரம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் அது நிலையற்றது. அந்த இன்பங்கிறது துன்பத்தை தான் கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், புகழை கொடுக்காது, பழி பாவத்தை தான் கொடுக்கும். அதனால அது நிலையற்றது இன்பம். அறத்தான் வரும் இன்பம். இந்த அறத்தோடு நல்லொழுக்கத்தோடு கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழக்கூடிய இன்பம் இந்த இன்பத்தை கொடுக்கும், புகழையும் கொடுக்கும். மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை. பொருள்: அறத்தான்கிறது இல்லறத்தோடு, வருவதுன்னு உண்டாவது, இன்பம்ங்கிறது காம நுகர்ச்சி, மற்றெல்லாம் அறத்திற்கு மாறானது, புறத்தங்கிறது புறம்பானவை, புகழுமில்லை. விளக்கம்: இல்லறத்தோடு நல்லொழுக்கத்துடன் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கூடி வாழும் இன்பமே இன்பத்தை தரும். அந்த இன்பம் புகழையும் தரும். அறத்திற்கு மாறாக தீய வழியில் வரும் இன்பம் இன்பத்தை தராது, துன்பத்தை தரும், புகழை தராது.